ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த தயாசதகம் 108வது ஸ்லோகம், கடைசி ஸ்லோகம். காமம் சந்து மிதः கரம்பிதகுண அவத்யானி பத்யானி நः கஸ்ய அஸ்மின் சதகே சத் அம்பூகதகே தோஷஸ்ருதிம் க்ஷாம்யதி நிஷ்பிரத்யூக விஷாதி நிர்ஜர ஜரத்காரச்சலேன உச்சலன் தீன அலம்பன திவ்ய தம்பதி தயா கல்லோல கோலாஹலஹ. காமம் சந்து மிதः கரம்பித குண அவத்யானி பத்யானி நஹ கஸ்ய அஸ்மின் சதகே சத் அம்பு கதகே தோஷஸ்ருதிம் க்ஷாம்யதி நிஸ்பிரத்யூக விஷாத்ரி நிர்ஜர ஜரத்காரச்சலேன உச்சலன் தீனாவலம்ப திவ்யதம்பதி தயா கல்லோல கோலாகலஹா. இப்படி இருக்க அர்த்தம். தீன அலம்பன கல்லாலோக கோலாகலஹா, வருத்தத்தில் உள்ளவர்கள் பற்றுமிடமாக திவ்ய தம்பதி தயா, திவ்ய தம்பதிகளின் கருணை என்னும் அலை கல்லோல கோலாகலஹா பெரிதாக முழங்கியபடி ஓடிக்கொண்டிருக்கிறது. பெரிய சத்தம். பெருமாளுடைய கருணை என்பது பெரிய வெள்ளமாக பெருக்கெடுத்து சத்தம் போட்டு போடின்னு இருக்கு. அது திவ்ய தம்பதிகளுடைய கருணை. இது ஒரு பக்கம். அதுக்கப்புறம் நிஷ்பிரத்யூக அப்படின்னு தடை இல்லாமல், ஒருவித தடையும் இல்லாமல் விஷாத்ரி திருமலையில் ஓடுகின்ற நிர்ஜர அருவிகள் ஜரத்காரச்சலேன உச்சலன் பெரும் இரைச்சலோடு விழுகின்றன. அப்படி விழறது பூமி பிளந்து போகும்படியாக இந்த சலேன உச்சல ஜரத்கார சலேனா காதை பிளக்கும்படி அப்படி விழறதுன்னு புரிஞ்சுக்கலாம். இல்லை தரையை பிளக்கும்படி விழுகின்றன. இந்த சப்தங்களும் இரைச்சல்களும் சந்து மிதா சாது கோஷ்டிக்கு அம்பு கதகே நீரும் தேத்தாங்கொட்டையும் போன்று. இந்த தேத்தாங்கொட்டை முன்னாடியே படிச்சிருக்கோம். தண்ணியை சுத்தப்படுத்தக்கூடியது, அழுக்கை போக்கக்கூடியது. அந்த காலத்தில் இருக்கிற இது வந்து சோப்பு நட்டுன்னு சொல்லுவாங்க. அதான் இது தேத்தாங்கொட்டையை போன்று. தோஷஸ்ருதிம் க்ஷாம்யதி, இந்த துதியில் உள்ள அழுக்குகளை க்ஷாம்யதி போக்கடிக்கின்றன. க்ஷாம்யத்தினா ஃபர்கிவ்னு அர்த்தம். இந்த இடத்துல மறக்கடிக்கின்றன, காணாமல் செய்கின்றன.
காமம் பக்தியுடன் செய்யப்பட்ட அஸ்மின் சதகே அடியேனது இந்த ஸ்லோகங்களில் அவத்யானி பத்யானி கரம்பித குண நகா எத்தனை குற்றம் கலந்ததாக இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம். நகான்னா எங்களுக்கு அது ஒரு மேட்டரே இல்லை. நகான்னா எங்களுக்கு என்ன பிரச்சனை ஆனாலும் இருந்து போட்டோம்னு இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறார். ஸோ இதுவரையிலையும் ஒருத்தர் தொட்டில் அர்த்தம் பார்த்துடலாம். அது வருத்தத்தில் உள்ளவர்கள் பற்றுமிடமாக திவ்ய தம்பதிகளின் கருணை என்னும் அலை பெரிதாக முழங்கியபடி ஓடிக்கொண்டிருக்கிறது. தடையில்லாமல் திருமலையில் ஓடுகின்ற அருவிகள் பெரும் இரைச்சலோடு வீழ்கின்றன. இந்த சப்தங்களும் இரைச்சல்களும் அது பெருமானுடைய கருணை என்னும் அந்த வெள்ளத்தின் இரைச்சல், அப்புறம் திருமலையில் உள்ள அருவிகளின் இரைச்சல், இதெல்லாம் சேர்ந்து சாதுகோஷ்டிக்கு நீரும் தேத்தாங்கொட்டையும் போன்று இந்த துதியில் உள்ள அழுக்குகளை குறைகளை போக்கடிக்கின்றன. பக்தியுடன் செய்யப்பட்ட அடியேன் இது இந்த ஸ்லோகங்களில் எத்தனை குற்றம் கலந்தா இருந்தாலும் இருந்துட்டு போட்டோம், நோ மேட்டர் அப்படின்னு மாதிரி சொல்லி முடிக்கிறார். இது நம்ம எக்ஸ்ட்ரா அர்த்தம் பண்ணிக்கணும். இந்த துதிகளில் குற்றம் கூறுபவர்களின் சொற்கள் என்ன ஆகும் என்றால், இப்படியாக உள்ள பலவிதமான முழக்கங்கள் காரணமாக அவர்களது குற்றச்சாட்டுக்கள் யாருக்கும் கேட்காது. அவ்விடம் யார் காதிலாவது கேட்க இந்த அலைமுழக்கங்கள் இடம் கொடுக்குமா அப்படின்னு முடிக்கிறார் தன்னுடைய இந்த தயாசதகத்தை. இந்த ஸ்லோகத்தை ஒரு தடவை படிச்சுடலாம்னு நினைக்கிறேன். இப்போ காமம் சந்துமிதா கரம்பித குண அவத்யானி பத்யானி நஹ கஸ்ய அஸ்மின் சதகே சத் அம்பு கதகே தோஷஸ்ருதிம் க்ஷாம்யதி நிஷ்பிரத்யூக விஷாத்திநிர்ஜர ஜரத்காரச்சலேன உச்சலன் தீன அலம்பன திவ்யதம்பதி தயா கல்லோல கோலாகலஹா. இதோட தயாசதகம் முற்று பெற்றது. என்னவோ எனக்கு தெரிந்த சிற்றறிவில் என்னால் முடிஞ்சதை சொன்னேன். பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.